பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசு என்கிற அந்த அருமையான நிகழ்ச்சியின் மூலமாக இன்றைக்கு தேவன் நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் சங்கீதம் 118:23 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. ஆண்டவரால் உண்டான காரியம் நம்முடைய கண்களுக்கு எப்படி இருக்குதா? ஆச்சரியமாக இருக்கிறது என்பதை வேதம் அருமையாக சொல்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, யோபு 5ஆம் அதிகாரத்துல 9வது வசனத்துல சொல்லும் பொழுது ரொம்ப அருமையாக சொல்கிறார். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறவர். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்கள், எண்ணி முடியாத அதிசயங்கள், இவைகளை பார்க்கும் பொழுது நம்முடைய கண்களுக்கு எப்படி இருக்குதா? ஆச்சரியமாய் இருக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, அந்த வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. அப்போ அடுத்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு கேள்வி எழும்பலாம், எது என்று சொல்லி ஒரு கேள்வி எழும்பலாம். இங்கே யோபு சொல்லும் பொழுது அருமையாக சொல்கிறார், ஆராய்ந்து முடியாத எண்ணிலடங்காத அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிற தேவன். அப்போ எது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியத்தை உண்டு பண்ணுகிறது? அதை நம்ம ஆராய்ந்து பார்க்க விரும்புவோமே. ஆனா அதற்கும் வேதாகமத்துல அருமையான பதிலை என் ஆண்டவர் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். சங்கீதம் 118:22 நான் வாசிக்கிறேன். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாததென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. ஆண்டவர் இயேசுடைய வருகை இந்த உலகத்தில் எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்படலை. எல்லாரும் ஆண்டவர் இயேசுவை தள்ளினார்கள், உதாசீனம் செய்தாங்க, சிலுவையில் அடித்தாங்க, எல்லாரும் ஒதுக்குனாங்க. ஆகாதது என்று தள்ளப்பட்ட கல்லை தலைக்கு மூளைக்கல்லாயிற்று. இது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. இதை இன்னும் நேர்த்தியாக எபேசியருக்கு நேராக நம்முடைய கண்களை திருப்புமையானா, பவுல் எபேசியருக்கு எழுதும் பொழுது ரொம்ப அருமையாக சொல்கிறார். எபேசியர் 1ஆம் அதிகாரத்துல 19, 20, 21, 22, 23 வசனங்களை நம்ம பார்க்கும் பொழுது வேதம் அருமையாக சொல்கிறது. அவைகளை நான் சீக்கிரமாய் வாசிக்கிறேன். தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகான் மேன்மையான மகத்துவம் என்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கிறேன். எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துவத்துக்கும் இம்மைக்கு மாத்திரமல்ல மறுமையிலும் பேர் பெற்றிருக்கும் எல்லா நாமத்துக்கும் மேலாய் அவரை அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பாரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினாராம். இது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லி அந்த வசனம் சொல்லுகிறது. இது தேவனால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது. எது கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது? எல்லாராலும் தள்ளப்பட்ட கல் மூளைக்கல்லாக உயர்த்தப்படுகிறது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. பிதாவாகிய தேவன் ஆண்டவர் இயேசுவை எல்லாரும் தள்ளினாங்க. ஆனா ஆண்டவர் இயேசு என்ன பண்ணிட்டாரு? உயர்ந்த இடத்துல உயர்த்தி வைத்திருக்கிறார். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் பிதாவாகிய தேவனை உறுதியாய் பிடித்துக் கொண்டு அவருடைய பரிபூர்ண சித்தத்திற்கு தன்னை தாழ்த்தி அர்ப்பணித்தபடினால அவர் உயர்த்தப்படுகிறார். அது நம்முடைய கண்களுக்கு பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரத்துல உயர்வுகள் தாழ்வுகள் வரலாம், சோதனைகள் வரலாம், கண்ணீரின் பாதையில செல்லலாம், வேதனையோடு ஒருவேளை இதை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம், பார்த்து கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் இயேசு சொல்லும்படியாக விரும்புகிறார், நான் உங்களை உயர்த்த விரும்புகிறேன். என்னை நீங்க நம்பும் பொழுது நான் உங்களை உயர்த்த விரும்புகிறேன், அது உங்களுடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கும் என்று சொல்லி என் ஆண்டவர் இயேசு பேசும்படியாக விரும்புகிறார். ஆண்டவர் இயேசு அநேக அற்புதமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கிறார். அவைகள் ஆச்சரியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆச்சரியமான காரியங்களில் ஒன்றை தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்கும்படியாக விரும்புகிறார். அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம், பேதுரும் யோவானும் பேசுகிற தைரியத்தை கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசுவுடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள். ஆச்சரியப்பட்டு, பேதமை உள்ளவர்கள், படிப்பறி இல்லாதவர்கள் என்று சொல்லி ஆச்சரியப்பட்டு. நல்ல கவனிங்க, இங்கே பேதுருவும் யோவானும் தைரியமா பேசுறாங்க, அழுத்தமாக தங்களுடைய காரியங்களை முன்வைக்கிறாங்க. படிப்பறிவு கிடையாது, கல்விமான் கிடையாது, ஆனாலும் அவ்வளவு அழுத்தமாக தைரியமாக பேசுகிறத அங்க உள்ள மக்கள் எல்லாம் ஆச்சரியமாக பார்க்கிறாங்க. எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவுக்குள்ள வரும் பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கையில செய்கிற காரியங்கள் நம்முடைய கண்களுக்கும் ஆச்சரியமாக தோன்றும். அதை பார்க்கிற கண்களும் அதை ஆச்சரியப்படத்தக்க வகையில கர்த்தர் அற்புதமாய் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவஜனமே, இது தேவனால் உண்டாயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு எப்படி இருக்குதா? ஆச்சரியமாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசுடைய வாழ்க்கையில பிதாவாகிய தேவன் செய்த காரியம் ஆச்சரியமாக இருக்கிறது. மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இயேசு செய்து கொண்டிருக்கிற, இன்னும் செய்ய போகிற காரியங்கள் நம்முடைய கண்களுக்கு பிரமிப்பாக ஆச்சரியத்தை உண்டு பண்ணக்கூடியவர்களாகவே இருக்கிறது, ஆச்சரியத்தை பண்ணக்கூடியவைகளாகவே இருக்கிறது. எத்தனை நல்ல தெய்வத்தை நீங்களும் நானும் ஆராதனை செய்கிறோம். அப்படியே கண்களை மூடுவோம், நம்ம ஜெபிப்போம்.
ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அது எங்களுடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஆண்டவரே, நீங்க செய்கிற அற்புதங்களை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். ஆண்டவரே, நீங்க செய்த மகிமையான காரியங்களை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். வரப்போகிற காரியங்களை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். எவ்வளவு மகிமையானவைகள் ஆண்டவரே. உங்களையே நாங்கள் உறுதியாய் பிடித்து கொண்டு எப்பொழுதும் நாங்கள் ஆச்சரியப்படத்தக்க நன்மைகளை உம்முடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்ள கர்த்தர் அடியவர்களாக எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் செய்கிறபடினால் உமக்கு நன்றி. என்னென்ன தேவைகளோடு இணைந்திருக்கிறார்களோ ஒவ்வொரு தேவைகளையும் கர்த்தருடைய சித்தத்தின்படி இன்றைக்கே நீங்க சந்தித்துக் கொள்ளுங்க சுவாமி. கர்த்தர் செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.